நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் இதில் ஏதாவது நம்ம முன்னேற முடியுமா என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் பதினாறு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் எதிர்வரக்கூடியவை நமக்கு எப்படி இருக்கும்? சார், இது வரைக்கும் ஏழாம் நாட்டு சனி சார், ரொம்ப கஷ்டம் போயிட்டே இருக்கு, என்ன பண்ணுறதுன்னே தெரில, எடுத்து எதில் காலை வச்சாலும் ஒன்றும் சரியாக இல்லை சார், பிஸ்னஸ் பண்ணாலும் சரியில்லை, ஒரு இடத்துல போனால் ஒன்று ப்ரமோஷன்னு கேட்டால் எனக்கு கீழே இருக்கவங்களாம் ப்ரமோஷன் வாங்கி போடுறேன், எனக்கு வரமாட்டேங்கிறது. நிச்சயமாக இருக்கும். நாமளும் அது கொஞ்சம் சாதனம் சந்தர்ப்பம் கொஞ்சம் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறோம், அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும் கும்பராசிக்காரர்கள். அதுவும் இப்போ கொஞ்சம் வார்த்தை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணோம்னா நிச்சயமாக நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கும். ஏன்னா நம்மளுக்கு நான்காம் வீட்டில் தான் குரு இருக்கார். அந்த குரு நல்ல ஒன்பதாம் ஏழாம் ஒன்பதாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார், ஏழாம் பார்வையாக நம்முடைய பன்னெண்டு பதினொன்று பத்தாம் வீட்டை பார்க்குறார். அதனால் குரு இருப்பிடத்தை விட குருவனுடைய பார்வை ஏற்ற முடியுது. அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. சமாளிச்சுட்டு போனோம்னா அதிகமாக நமக்கு லாபம் தரக்கூடியதாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. இது வரைக்கும் இருந்ததை விட ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் உழைச்சோம்னா ஒரு மணி நேரம் அதிகமாக உழைக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதனால் பொறுமை என்பது நமக்கு கட்டாயம் தேவை. நம்முடைய மூன்றாம் வீட்டுக்குடையவன் ஐந்தில் செவ்வாய் ஐந்தில் உட்காந்துருக்கான், அது புதனுடைய வீடு. அந்த புதன் நமக்கு எட்டாம் வீட்டில் இருக்கான். எதுவுமே சரியா இல்லை பாருங்கள். மூன்றாம் வீட்டுக்குடையவன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறது, அந்த வீட்டுக்குடைய புதன் எட்டில் இருக்கிறது, அஷ்டமாதிபதி அஷ்டமத்தில் இருக்கிறது ஒரு விதத்துக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த அஷ்டமாதிபதி புதன் தன்னுடைய உச்சமாகவும் ஆட்சியாகவும் தன்னுடைய சொந்த வீட்டில் உட்காந்துருக்கான். அதுவும் கூடவே நீச்சமாக நம்முடைய நான்காம் வீட்டுக்கு அதிபதியான ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரனும் உட்காந்துருக்கான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதுவுமே நம்மளுக்கு சாத்தியமாக இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே நம்மால் மனதை மட்டும் தைரியமாக வைத்துக்கொள்ள முடியும். மனம் என்பது நம்ம கையில் தான் இருக்குது, மற்ற எல்லாமே எக்ஸ்டர்னல். அதனால் அந்த மனத்தை நாம் இழக்கவே கூடாது. எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நாம் நம்முடைய தைரியத்தை விட்டுவிடவே கூடாது. ஏன்னா இந்த காலம் இப்படியே போயிடாது, நிச்சயமாக நம்மளுக்கு நல்லதொரு லாபத்தை தரக்கூடிய காலமாகத்தான் இருக்கும். பொதுவாகவே இந்த மாதம் புரட்டாசி மாதம், ஏன்னா சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர்றார், அதனால் நமக்கு லாபம் அதிகமாக தான் இருக்கணும். நம்மளுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றார், அதனால் கொஞ்சம் முதல்ல ஒரு ஒரு வாரம் கழித்து, அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தஞ்சி தேதிக்கு மேலே நிச்சயமாக நாம் எழுந்திருக்கக்கூடிய அளவிற்கு, நம்மளுக்கு மணி ஃப்ளோ இருக்கக்கூடிய அளவிற்கு தான் இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லா நடக்கும். அதற்கான சாத்தியக்கூறுகளை நாம தான் சார் உருவாக்கணும். அதுவே உருவாகாது. சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த சங்கடங்கள் நாம் எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்பதை தான் நம்ம பார்க்கணும். நமக்கு லாபஸ்தானாதிபதி என ரெண்டாம் வீட்டுக்குடையவன் குரு நாலில் இருக்கான். லாபஸ்தானத்துக்கு பதினோராம் வீட்டுக்குடையவன் நாலில் இருக்கான். அதனால் குருவை கெட்டியாக பிடித்துக்கொள்ளும். வியாழக்கிழமைகளில் நாம் சென்று நவகிரகத்தை வணங்கி வருதல் ஈவினிங் ஏழு எட்டு எட்டு மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். நமக்கு குருன்னு யாரையா நாம் நினச்சோம்னா, குருன்னா வழிகாட்டின்னு அர்த்தம் சார். அந்த யாராவது வழிகாட்டுறாங்கல்ல அவங்கள பிடிச்சிக்கோங்க. அது மடாதிபதியாக இருக்கலாம், தன்னுடைய நண்பருடைய ஃபாதராக இருக்கலாம், நண்பனாகவே இருக்கலாம். ஆனால் நல்ல நண்பனாக இருக்கணும். எதையாவது கொண்டு இழுத்து விட்டுட்டு ரெண்டு லட்சம் செலவு பண்ணி இதை உனக்கு தந்துடும் அப்படின்னு. ஏன்னா நம்ம எதிர்பாராத செலவுகள் இந்த மாதம் நமக்கு வரும் சார். ரெண்டாம் இடத்துல ராகு, குருவனுடைய பார்வை வேறு இருக்குது. அதனால் எதிர்பாராத செலவுகளும் நமக்கு வரும். எக்ஸ்பெக்ட் த அன்எக்ஸ்பெக்டட்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. எதிர்பார்த்து காத்திருங்கள். நாம் இப்பயே நினச்சிக்கிறோம், சொல்லிக்கிறோம். ஏன்னா புயல் வரப்போகிறதுன்னு சொல்லச்சே வரலைன்னா நல்லது. ஆனால் புயல் வந்தால் அதற்கான என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்து வைப்பது என்பது மிக மிக நல்லது. வெளியில் போச்சே கூட ஒரு இரநூறுவா நூறுரூவா கையில் வச்சுக்கிறது. டூ வீலரில் போனோம்னா டெய்லி பஞ்சர் ஆகணும்னு வேண்டாம். ஆனால் பஞ்சர் ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஒரு முள்ளு குத்திச்சுன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்திருத்தல் ரொம்ப ரொம்ப நல்லது சார். அதே மாதிரி கழுத்து ஷோல்டர் பெயின் வர்றதுக்கு, கழுத்து பெயின் வர்றதுக்கு சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. காது பெயின் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப யோஜனை பண்ணி பாருங்கள். காது பெயின் இருப்பவர்களுக்கு அது அதிகமாகும். அதனால் இன்னொன்று சின்ன விஷயம் சொல்லுவேன். சில பேருக்கு நகை, காதில் போட்டிருக்கக்கூடிய நகை துளைவதற்கும் அதனால் இழப்பு ஏற்படுவதற்கும், நான் தொலையணும்னு கூட சொல்ல மாட்டேன் சார், அதனால் இழப்பு ஏற்படலாம். சில சந்தர்ப்பங்களில் செல்வத்தால் இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு வரும். அதை நாம் தான் பொறுமையாக இருந்து சமாளிக்க வேண்டும். கும்பராசிக்காரர் இரண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் இருக்கிறதுனால நிச்சயமாக நாம் எந்த ஒரு முடிவையும் தனித்து எடுப்பது, சனி நம்ம கூட இருந்தாலுமே தனித்து முடிவெடுக்காமல் ஒன்று நம்முடைய பேரண்ட்ஸை கேட்டு எடுக்கிறது, அல்லது சகோதர சகோதரிகளை கேட்டு எடுக்கிறது, அல்லது எல்லாத்தையும் விட கணவனும் மனைவியோ அவர்களை கேட்டு, ஈவன் குழந்தைகளை கேட்டு கூட முடிவெடுத்தல் என்பது நமக்கு நல்லதொரு டைவர்ஷன், நல்லதொரு பாதையை காட்டக்கூடியதாக அமைந்திருக்கிறது. யாராவது இந்த மாதம் நமக்கு சந்திக்கக்கூடியவர்கள் ஒரு உண்மையானவர்களாக இருந்தால், அது ஆன்மீகவாதியாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், நல்ல நண்பனுடைய நண்பனாக இருக்கலாம், கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவர்களால் எதிர்காலத்திற்கு நமக்கு நன்மை வரப்போகிறது. நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு வீட்டு கல்யாணத்துக்கு போகிறோம், திடீர்னு யாரோ வந்து பேசுவார், இவரை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைப்பார், அவர்கிட்ட நம்பர் வாங்கிக்கோங்க. இன்றைக்கி உடனே பேச வேண்டாம், ஆனால் அவர்களால் நமக்கு நன்மை ஏற்படக்கூடியதான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, வழிபாடை மட்டும் விட்டுறாதீங்க. நாம் வந்தது அவர்கள் மூலியமாகத்தான். அவர்களால் நாம் வளர்கிறோம், அவர்களை வணங்குவோம். நிச்சயமாக ஏற்றம் மாற்றம் உண்டு. நன்றி, வணக்கம். மாற்றம் ஒன்றே மாறாதது, அதை எண்ணி காத்திருக்கும் மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் பதினாறு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும்? பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நாம் எஸ்பெஷலி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு மேன்மையை தரக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. சார் சும்மா கதை விடாதீங்க, எனக்கு ஏழாம் நாட்டு சனி நடந்துகிட்ருக்கு. இப்போது ரெண்டாவது ஏழாம் நாடு ரெண்டு சனி வேற வரப்போகிறார். இடுப்பளவு துக்கத்தில் முழங்கால் சந்தோஷம் என்று சொல்வார்கள். அதே போல் நமக்கு ஏழாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் கேதுவோடு சம்பந்தப்படுகிறார். நமக்கு மீனத்தில் ராகுவும், பன்னிரெண்டில் சந்திரன் சனியும், மூன்றில் குருவும், நான்கில் செவ்வாயும், ஐந்தில் ஆறில் புதன். அந்த புதன் ஏழாம் இடத்திற்கு போகிறார் மூணு நாள் கழிச்சு. ஸோ புதன் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு போகிறார். சொந்த வீடு புதன் ஆட்சி உச்சம் பெற்று அந்த இடத்தில் சுக்கிரன் வலுவிழந்திருந்தாலுமே நிச்சயமாக, ஏன்னா மூன்றாம் வீட்டுக்குடைய சுக்கிரன் அந்த இடத்துல நீச்சபங்க ராஜயோகம் என்று சொல்வார்கள். ஏழாம் இடத்துல இருந்தாலுமே அந்த வீடு அவனுக்கு சுக்கிரனுக்கு நீச்சத்தை தரக்கூடிய வீடு. அதனால் சில வித நல்ல செய்கைகளும் நல்ல திங்ஸும் இந்த மாதம் நமக்கு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது சார். முதல்ல வருத்தத்தை விடுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும்னு நம்புங்க, நல்லது நடக்கும். ஏன்னா நம்ம முதல்ல விட நிறைய உழைக்கிறோம், நிறைய எதிர்பார்க்குறோம், எதிர்பார்ப்பும் எகிரெடுத்து நம்மகிட்ட. ஏன்னா டூ வீலரில் போனவங்க காலில் போனோன்னு எதிர்பார்க்குறோம், சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் இருக்கவங்க டபுள் பெட்ரூம் ஃப்ளாட் வேணும்னு எதிர்பார்க்குறோம். இப்படியான எதிர்பார்ப்புகள் நமக்கு நிறைய இருக்குது. அதனால் இன்றைக்கி நாற்பதனாயிரரூவா வாங்கிட்டு இருக்கோம் ஒரு ஐடி கம்பெனியில், வேற ஒரு கம்பெனியில் இன்னும் ரெண்டு மாதத்தில் அறுபதனாயிரரூவா வேணும், எழுபதனாயிரரூவா வேணும். ஏன்னா தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் நம்முடைய தேவைகளும் அதிகமாக இருக்குது, எதிர்பார்ப்புகளும் நிறைய இருக்குது. இந்த மாதம் புரட்டாசி மாதம் நிச்சயமாக அவையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாகத்தான் நமக்கு அமைந்திருக்கிறது. இன்னும் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் நல்ல ஒரு அறிவுரை சொல்லக்கூடியவராக. ஏன்னா இன்னொரு விஷயம், நமக்கு நான்காம் வீட்டு சொந்தக்காரன், நான்குக்கும் ஏழுக்கும் சொந்தக்காரன். அதனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ கலக்காமல் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீர்கள். அது நல்ல முடிவு. எஸ்பெஷலி அது வீடு, மனை, வாகனம் வாங்குவதற்காக, விவசாய நிலம் சம்மந்தப்பட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும், ஒரு லோனு போடுறதா இருந்தாலும் வீடு வாங்குவதற்கு கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் சேர்ந்து முடிவெடுத்தல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா, அல்லது டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்து காத்திருக்கோம், ஒரு ஊருக்கு போகணும், விசா வேணும், அல்லது டூரிஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பர்மிஷன் வேணும்னா இந்த மாதம் முயற்சி எடுத்தோம்னா நிச்சயமாக அந்த பர்மிஷன் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது.
திரை சின்ன திரை பெரிய திரை இருப்பவர்கள், ஏன்னா சுக்கிரன் புதனுடைய பார்வை ராகுவிற்கு இருக்கு, மீனத்தில் ராகு இருக்கிறதுனால நிச்சயமாக அது மட்டும் இல்லாமல் நமக்கு பன்னெண்டு பதினொன்று பத்தாம் வீட்டுக்கு உடையவன் ராகு, ஒன்பதாம் உடையவன் குரு நம்முடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்குறார், லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால, அதுவும் இல்லாமல் ஏழாம் வீட்டையும் குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக நாம் எடுக்கக்கூடிய செயல்கள் சின்ன சின்ன விஷயங்கள் நாம் கொஞ்சம் நிதானித்து எடுக்கக்கூடிய முடிவுகள், சிந்தித்து செயல்படக்கூடிய சிந்தனைகள் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், அதிகமாக தலைவலி வரும், தலை சுத்தல் வரும், கிடினஸ் அதிகமாக இருக்கும், நமக்கு இடுப்பு வலி அதிகமாக இருக்கும், ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்கிறதுனால வரக்கூடிய வலிகள் அதிகமாக இருக்கும், மூட்டு வலிகள் அதிகமாக இருக்கும், ஜாயிண்ட் பெயின்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் வரக்கூடிய செலவினங்கள் நமக்கு அதிகமாக இருக்கும். ரெண்டாம் வீட்டுக்குடைய செவ்வாய் நாலா நாலில் இருக்கா, புதனோட இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பத்தாம் வீட்டை ஏழாம் பார்வையாக செவ்வாயினுடைய பார்வை இருக்குது, அதனுடைய குருவினுடைய வீடு அது, செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது. குரு அந்த இடத்துல பார்க்கல அப்படின்னாலும் குருவினுடைய வீடு, இவைகளெல்லாம் சேர்ந்து நம்மை ஆட்டி படைக்கக்கூடியதாக லாபத்தையும் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். நம்ம வெறும் நஷ்டம் மட்டுமே இல்லை, தொழில் நடத்தினோம்னா நஷ்டம் மட்டுமே இல்லை. எஸ்பெஷலி இது யாருக்கு நஷ்டத்தை கொடுக்கக்கூடியதுன்னா சிறு குறு தொழில் வியாபாரிகள் இருக்காங்கல்ல, அதாவது நடந்து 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 ஒரு இடத்துக்கு இன்னொரு இடம் மூவ் பண்ணி மூவ் பண்ணி செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு நிச்சயமாக இந்த மாதம் அவ்வளவு ஓஹோன்னு இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் மணி ஃப்ளோ இருக்கும் சார். எதுவாக இருந்தாலுமே இந்த மாதம் மணி ஃப்ளோ இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருபத்தஞ்சு தேதிக்கு மேலே, செப்டம்பர் இருபத்தஞ்சு தேதி புரட்டாசி ஒரு பத்து தேதிக்கு மேலே நிச்சயமாக மணி ஃப்ளோ நல்ல நல்லதாக இருக்கக்கூடியதாகத்தான் இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அவங்களுக்கு, அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, லேண்டு சம்மந்தப்பட்ட விவசாய தொழில் பண்ணுறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு நல்ல இந்த மாதம் நல்ல மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கும் நல்ல மாதத்தான் இருக்கிறது. ஆனால் எல்லாரிடமுமே உழைப்பு அதிகமாக வாங்கி கொண்டு தான், அந்த உழைப்பிற்கு ஏற்ற கூலி இல்லை சார். இன்றைக்கி நான் உழைச்சேன்னா எனக்கு ஒரு எண்ணூறுரூவா வரணும் அப்படின்னா, இல்லை சார் இன்னும் ரெண்டு மணி நேரம் சேர்த்து உழைச்சிட்டு போகிறேன் அப்படியும் எண்ணூறுரூவா கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இருக்கும். ஆனால் நமக்கு எண்ணூறுரூவா கிடைக்கிறதே என்று நாம் வருத்தப்படாமல் அதை சந்தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ட்ரக்ஸு அதில் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு மேன்மையாகத்தான் அமைந்திருக்கிறது. என்டர்டெயின்மெண்ட் இருப்பவர்களுக்கு, அது எந்த செயலாக இருந்தாலும் என்டர்டெயின்மெண்ட், மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்ல பண வருவாய் செய்யக்கூடிய கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கிறது. அந்த என்டர் என்டர்டெயின்மெண்ட்னு சொல்லிச்சே மாடல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாடல் தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத இடத்திலிருந்து பண வருவாய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கும் வெளி ஊர் செல்வதற்கும் நிச்சயமாக நாம் முயற்சி எடுத்தோமே ஆனால் கடவுளுடைய கிருபையால் அந்த முயற்சிகள் நமக்கு பலன் தரக்கூடியவைகளாக அமைந்திருக்கின்றன. எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்முடைய இஷ்ட தெய்வ குலதெய்வத்தை மணக்காமல் நாம் செய்து வந்தோமையானால், அதற்கடுத்து சனிக்கிழமைகளில் முடிந்தால் மார்னிங் ஆறிலேருந்து எட்டு அல்லது ஆறுலேருந்து ஒம்பது இந்த இந்த சந்தர்ப்பத்தில் ஈவினிங் ஏழு டு எட்டு நவகிரகத்தை வணங்கி வருதல், சனீஸ்வரனை வணங்கி வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.